உலகத்தில் வாழ்ந்த அற்புத படைப்பு ஹதரத் ஈசா அலே இஸ்லாம் ஹசரத் ஈசா அலே இஸ்லாம் அல்லாஹ் சொல்கிறான் குரானில் ஒவ்வொரு ஆயத்தாக ஓதி காட்டுவதற்கு நேரம் போதாது ஹதரத் ஈசா அலே ஒரு ஜனாசாவை பார்த்து ஏ ஜனாசாவே நீ எழும்பு என்று சொன்னால் அந்த ஜனாசா எழும்பி நிற்கும் ஒரு களி உருட்டி மாவைப் மாவை பிசைந்து அதை வீசினால் அது பறவையாக பறக்கும் எப்படியால் எப்படி நபி எப்படி அற்புதத்தின் அமைவிடம் அதில் முதலாவது அற்புதம் தான் கை குழந்தையாக இருக்கும் போதே பேசியவர் சூறாம் மரியம் அல்லாஹ் சொல்கிறேன் ஈசா अलैहिस्सலாதுன் சலாத்துடைய முதலா நபியா மூணாவது என்னை நபியாக ஆக்கி இருக்கிறான் நாலாவது வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குந்து நான் எங்கே போனாலும் பாக்கியம் நிறைந்தவனாக வரகத்துடையவனாக என்னை ஆக்கி இருக்கிறான் ஐந்தாவது சொன்னார் ஐந்தாவது சொன்னார் வவுசானி பி சலாத்தி வ ஜகாத்தி மாதும்து நான் உயிரோடு வாழும் வரைக்கும் தொழுகையை விட வேண்டாம் فلسطینல இருக்குது அவங்க கபூர்

ஜோர்தான்ல இருந்து எஜிப்தை நோக்கி வாராங்க வரக்கூடிய நேரத்தில் தூர் மலையில் வைத்து அல்லாஹ் கூப்பிட்டான் நெருங்கி வாங்க

அல்லாஹ் ரெண்டாவது மூசாலை சலாத்துக்கு செய்த பயான் வாக்கு சலாத்தழுதி கிரீ மூசாலை சலாம் என்னை நினைப்பதற்காக நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுவீர்களாதீர்கள் சகோதரர்களே உலகத்தில் எதற்கும் காரணம் சொல்லலாம் எதற்கும் சாக்கு போக்கு சொல்லலாம் ஹஜ் செய்ய வேண்டுமா அதற்கு உடம்பில் சக்தி இருக்க வேண்டும் கையில் பணமும் இருக்க வேண்டும் கொடுக்க வேண்டுமா வசதி வாய்ப்பு இருந்தால் மாத்திரம் தான் கடமையாகும் நோன்பு பிடிக்க வேண்டுமா உடலில் ஆரோக்கியம் இருந்தால் மாத்திரம்தான் நோன்பு பிடிக்கலாம் ஆனால் சகோதரர்களே ஒருவர் முஸ்லிமாக விட முடியாது கிட்னி பெயிலியராக இருக்கலாம் தொழுகையை விட முடியாது ஹார்ட் பேஷண்ட் இருக்கலாம் தொழுகையை விட முடியாது எலும்பி நடக்க முடியாமல் தொழுகையை விட முடியாது மூளை மூளையில கட்டி வந்திருக்கலாம் தொழுகையை விட முடியாது மூச்சு விட முடியாமல் கஷ்டப்படலாம் தொழுகையை விட முடியாது சகோதரர்களே சக்கராத்து வரைக்கும் யாருக்கும் தொழுகைக்கு எந்த காரணமும் சொல்ல முடியாது